தம்முடைய சொந்த குமாரனையே பாராமல் நமக்கு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? உங்களை பார்த்தே நீங்க இந்த நீங்க தான் உங்களுக்கு நம்பர் ஒன் பிரசங்கியாருங்க. நீங்க கேட்குற நம்பர் ஒன் பிரசங்கியார் நீங்க தான். உங்க மனசுல ஒரு பிரசங்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, சில எண்ணங்கள், உங்க வாயை திறந்தும் சில காரியங்களை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்க காது உங்க வாயிலிருந்து வர வார்த்தையை தானே கேட்டுக்கிட்டு இருக்கு மெயினா. தேவ ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவும் அவரே. ஒரு நிமிஷம் இருங்க, சூப்பரா வாசிக்கிறீங்க. எப்படி சொல்றாரு பாருங்க. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? தம்முடைய சொந்த குமாரனையே பாராமல் நமக்கு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? உங்களை பார்த்தே நீங்க இந்த நீங்க தான் உங்களுக்கு நம்பர் ஒன் பிரசங்கியாருங்க. நீங்க கேட்குற நம்பர் ஒன் பிரசங்கியார் நீங்க தான். உங்க மனசுல ஒரு பிரசங்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, சில எண்ணங்கள், உங்க வாயை திறந்தும் சில காரியங்களை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்க காது உங்க வாயிலிருந்து வர வார்த்தையை தானே கேட்டுக்கிட்டு இருக்கு மெயினா. அப்ப நீங்க என்ன பேசுறீங்க, என்ன சிந்திக்கிறீங்க? இதை இதை சொல்லி பாருங்க, இந்த கேள்வியை எழுப்பி பாருங்க. தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், அப்ப விரோதம் நிற்பவன் யார்? குமாரனையே கொடுத்தவர் மற்றெல்லாம் கொடுக்க மாட்டாரா? அது எப்படி? அப்ப முப்பத்தி மூணாம் வசனத்துல சொல்றாரு பாருங்க, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல், திரும்ப அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்களா? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? அது யார் பாது அப்படின்றார் பவுல். தேவன் தெரிந்து கொண்டாச்சு, யார் அது? எவன் அது குற்றம் சாட்டுகிறது? அப்படிதான் சொல்றாரு. குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். தேவன் சொல்றார் நான் நீதிமான்னு. அப்ப வேற யாரு வேற விதமா சொல்ல முடியும்? பிசாசு பேச முடியுமா? என்ன பேசுனா என்ன? தேவன் தெரிந்து கொண்டாச்சு, தேவன் என்ன நீதிமானாய் ஆக்கிட்டார். சில நேரம் பாருங்க, பிசாசு நம்மளை அக்யூஸ் பண்ணும். சில நேரம் நம்ம மனசாட்சியை நம்மளை குற்றம் சாட்டும். சில நேரம் மனசாட்சி ரொம்ப ஓவரா துள்ளும். மனசாட்சி சொல்றது எல்லாத்தையுமே நம்பிடக்கூடாது. மனசாட்சி எப்பவுமே பர்ஃபெக்டா ஒன்றும் வேலை செய்யறது கிடையாது. மனசாட்சி நம்ம நல்லதுக்கு தான் தேவனை அதை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் சில நேரம் பார்த்தீங்கன்னா மனசாட்சி எப்படின்னா, சில நேரம் நம்ம பாவம் செஞ்சு மனம் திரும்பி அறிக்கை செய்த பிறகும் தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்ட பிறகும் மனசாட்சி குற்றம் சாட்டிகிட்டே இருக்கும். உனக்கெல்லாம் எங்க மன்னிப்பு, நீ எல்லாம் கான் கேஸ், நீ எல்லாம் அவ்வளோதான், மறந்துரு, உன் கதை அவ்வளோதான் முடிஞ்சது போ. இப்படி அப்போ வந்து இந்த மாதிரி உனக்கு மனசாட்சிக்கு நீங்கள் பிரசவம் பண்ணணும். தேவன் தெரிந்து கொண்டவர் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்?
தேவனே அவர்களை நீதிமான்களும் ஆக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? எங்க மனசாட்சி பெருசா வசனம் பெருசாங்க? மனசாட்சி பெருசா உங்களை தெரிந்து கொண்ட தேவன் பெரியவரா? உங்களை நீதிமானாக்கின தேவன் பெரியவரா? ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? முப்பத்தி நாலாம் வசனம், கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. ஆக்கினைக்குள்ளாக யார் என்ன தீர்க்க முடியும்? இயேசு எனக்காக மரித்தார், ரத்தம் சிந்தினார், உயிரோடு எழும்பினார், பிதாவின் வலது பார்சத்தில் இன்றைக்கு உட்கார்ந்து கூட எனக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார். அப்போ யாரு எனக்கு எதிராக ஏதா என்ன சொல்ல முடியும்? ஒரு ரூம்குள்ள போய் அடைச்சிக்கிட்டு உங்களுக்கே பிரசங்கம் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில நேரம் இந்த மாதிரி கத்த கூட தோணும். மனசாட்சி சொல்றதை விட நீங்க சத்தமா தேவனுடைய வசனம் சொல்றத உங்களுக்கே சொல்லிக்கணும். சொல்லி பாருங்க, பயம்லாம் ஓடிடும். தொடர்ந்து வாசிப்போமா? முப்பத்தி மூணுல இருந்து வாசிப்போம். தேவன் தெரிந்து கொண்டவர் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். கை தட்டாமல் இருக்க முடியல இல்லையா? அது அப்படிதான். நிச்சயம் வந்துருச்சுன்னா துதி அப்படியே ஓவரா வந்துடும். தேவனை துதிக்காம இருக்க முடியாது. யாரும் சொல்ல தேவையில்ல. நாம் இப்படிதான் வாழணும்னு விரும்புகிறார். நிச்சயத்தோட வாழணும். இந்த கடைசி கால அடையாளம் அவர் வராருன்றதெல்லாம் கேட்டு நமக்கு பயம் வரக்கூடாது. நிச்சயம்தான் இருக்கணும், உறுதி தான் இருக்கணும். இதை குறித்த நிச்சயம் வந்துருச்சுன்னு வைங்க, இதை குறித்து பயம்லாம் போயிடுச்சுன்னு வைங்க, எதை கண்டும் நம்ம வாழ்க்கையில் பயப்படவே மாட்டோம். எதை கண்டும் பயப்பட மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் நல்லா தான் முடிய போகுது, சூப்பராக முடிய போகுது, அப்போ இதெல்லாம் மாறி தானே ஆகணும் அப்படின்ற நிச்சயம் வந்துடும் பாருங்க.